அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறவுகளோடு சில காலம், பிரிவோடு சில காலம் என தத்தளித்து கொண்டிருந்த வாழ்க்கை நிலையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புதிய யோகங்கள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதீதமாக உள்ளன. மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கின்றன என்று பார்க்கும்போது எந்த காரியம் செய்தாலும் அவற்றை தீர ஆலோசித்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் குரு சந்திர யோகம் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிர மங்கள யோகமும் ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட புத ஆதித்ய யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான புதிய யோகங்களால் தத்தளித்து கொண்டிருந்த மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக இந்த வாரம் உறுதிப்படுத்துகின்றன. சில நேரங்களில் தாமதத்தை சந்தித்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கு யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக தத்தளித்து கொண்டிருந்த மனநிலையில் மாற்றத்தை பெறக்கூடிய வகையில் கிரகநிலைகள் பல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் குரு கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஒன்பதாம் இடத்திற்குரிய பலன் என்னுடைய வாழ்வில் நான் அனுபவிக்கவே இல்லை, அதற்கான வளர்ச்சி என்னுடைய வாழ்வில் தென்படவே இல்லை என்று சொல்லினீர்கள் என்றால் நிச்சயமாக அதில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களில் குரு மட்டும் சாதகமாக இருந்தால் போதும், மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட மிக சிறந்த வளர்ச்சியை நிச்சயமாக குரு பெற்று தருவாருங்க. அப்படிப்பட்ட வலுவான ஒன்பதாம் இடத்தில் இந்த வாரம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறார். இதுவரை எனக்கு நன்மையே கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான பல நல்ல வழிகளை இந்த தருணத்தில் குரு உருவாக்கி கொடுப்பாருங்க. குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும், ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறும். எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகமும் ஒன்பதாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. குருவினுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை அதீதமாக ஜென்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு விதமான காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக சஞ்சரிக்க போகிறாருங்க. அதிலும் குரு சந்திர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பல்வேறு விதமான பணிகளை மாற்றிக் கொடுப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள்ல தடைகள் தாமதம் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் மன நிம்மதியை பெறுவதற்கான யோகமும் உண்டுங்க.
மன அலைச்சலை தவிர்ப்பதற்கும் மன உளைச்சலை குறைப்பதற்கும் ஒரு சிறந்த மருந்தாக இந்த வாரம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு, சந்திரன் மற்றும் சுக்கிரன் உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே தத்தளித்துக் கொண்டிருந்த மனநிலையில் அமைதி பிறப்பதோடு எதிர்காலத்தை பற்றி மிக சிறப்பாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது சனியுடன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இணைவது முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட அங்கு சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைகிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது. சனியை தவிர்த்துவிட்டு சப்தமஸ்தானம் என்று பார்க்கும்போது நிச்சயமாக இந்த தருணத்தில் சில சுமைகள் அதிகரித்தாலும் கூட அவை இனிமையான சுமையாக மாறும். அதிலும் குறிப்பாக பணிச்சுமை, குடும்ப சுமை மற்றும் தொழில் சுமை போன்றவை அதிகரித்தாலும் கூட அந்த சுமைகள் அனைத்தையும் சுகமாக கடந்து செல்வதற்கான வாய்ப்பை, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த மூன்று கிரக நிலைகள்ல மிக தெளிவாகவும் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு விதமான பணிகள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் நீங்க உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகள் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமையப் போகிறது. புதிதாக நிலம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி பல பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சிம்மராசிக்காரர்கள் கலைத்துறை ரீதியாக சந்தித்து வந்த பல குழப்பமான சூழ்நிலைகளுக்கு தெளிவு கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்தபடியே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகமும் வெறுப்புணர்ச்சிகளை தவிர்த்து கலைத்துறையில் மிக சிறந்த வளர்ச்சியும் பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எவ்வளவுதான் சூழ்ச்சிகள் தந்திரங்கள் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை மிக சிறப்பான முறையில் கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். இப்படி பல்வேறு விஷயங்கள் நன்மை நிறைந்தவையாக இருந்தாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கண்டச்சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு முரண்பாடான கிரக சேர்க்கை என்பதால் சற்று கவனமும் விழிப்புணர்வும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று உணர்ச்சி வசப்பட்டு உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் எந்த விதமான முடிவையும் நிச்சயமாக எடுக்கக்கூடாதுங்க. அவற்றை தள்ளி வைப்பது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக சனி சார்ந்த சூழ்நிலையும் தொழில் சார்ந்த சூழ்நிலையிலும் சில குழப்பங்கள் சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கை காரணமாக ஏற்படும். ஆனால் அவற்றை மிக வலுவாக சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை ஒன்பதில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குரு கொடுப்பார். எனவே இவற்றை எண்ணி பெரிய அளவிற்கு வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ராசியின் அதிபதியான சூரியன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற கிரகணங்களும் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகளும் நிச்சயமாக ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அஷ்டமஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த தருணம் என்பது அவ்வளவு சிறப்பான நல்ல தருணமாக நிச்சயமாக பார்க்க முடியாது. எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அவற்றின் தாக்கம் அறிந்து துணிவுடன் செயல்படுங்க. தன்னம்பிக்கை நிச்சயமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தன்னம்பிக்கையை குறைத்து கொள்ள வேண்டாம். எதை செய்தாலும் போராடி வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலையில் மாற்றத்தை ஏற்பட்டு நிச்சயமாக பக்குவத்துடன் நடந்து கொள்வதற்கான யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையப் போகிறது. எனவே பகை உணர்ச்சியையும் தேவையில்லாத செயல்பாடுகளையும் தவிர்த்தால் நிச்சயமாக இந்த அஷ்டம பாதிப்புகள் அனைத்தையும் குறைக்க முடியும். அது மட்டுமல்லாது விரய செலவுகளையும் குறைப்பதற்காக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறும். மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கும். குடும்ப கேதுவாலும் பாதிப்பு ஏற்படாமல் ஒற்றுமை கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை.